Nagashakthi Arulvaakku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. அதாவது வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களா? இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, இல்லை வீட்டுக்கு வந்தாவே ஒரு விதமான டிப்ரெஷன், நிம்மதியே இல்லை, நோய்வாய்ப்படுறது, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது, எதுனானே புரியல, வீட்டில் ஏதாவது ஒரு கலக்கம், ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அதே நாங்கள் வெளியில் இருந்தால் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும், ஒரு மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்தாவே ஏதோ வந்து ஒரு சுடுகாட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. எதனால் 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 அப்படின்னு யாருக்குமே புரியாத ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒன்றுமே இல்லைங்க, சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணாவே போதும், வாழ்க்கையில் ஒரு நிம்மதின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நமக்கே தெரியாமல் சில தவறுகள் செய்கிறோம். அந்த தவறுகள் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து நம்ம விடுபட்டோம்னாவே போதும், நம்ம லைஃப் வேற லெவலுங்க. அதாவது வீட்டுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட ஒரு முருகர் ஃபோட்டோ இருக்கணும். ஸோ அந்த முருகரை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வர ஆரம்பிச்சிடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே வந்து வீடை வந்து சுத்தமாக இருக்கணும். மோஸ்ட்லி வந்து நம்ம வீட்டை சுத்தமாகவே வச்சுக்கிறது இல்லை. இது அது அந்த பக்கம் இருக்கிறது, இது இந்த பக்கம் இருக்கிறது, குப்பையும் கூலமாக வீடு இருக்கிறது. கேட்டால் பசங்க இருக்கிற வீடு அப்படி தான் இருக்கும். ஏன் பசங்க இருந்தாலும் என்ன, நீங்கள் வந்து க்ளீனாக வச்சுக்கணும்னு நினச்சா முடியாதது எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் க்ளீனாக வச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டும் சரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சயின்டிஃபிக் ரீதியாகவும் சரி, ப்ளஸ் வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, வீட்டில் சுத்தமாக இருந்தால் தான் மகாலட்சுமியும் உள்ளே வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. அதாவது வாசலில் வந்து பார்ப்பாங்களாம் வீட்டுக்குள்ளே வரலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுக்குள்ளே வரும்போது அங்கே இங்கே குப்பையும் குளமாக இருந்தால் மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரவே மாட்டாங்க. ஸோ அதனால் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாசலுக்கு எதிரே வந்து இந்த கிளாக் மாட்டி வைக்கிறது, அதாவது கடிகாரம் மாட்டி வைக்கிறது. எப்பவுமே வந்து வாசலுக்கு எதிரே கடிகாரம் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதாவது பணம் வந்து வீட்டில் தங்காது, கடன் பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு பணம் உங்கள் கைக்கு வருதோ அதே அளவுக்கு ஃபாஸ்ட்டாக திரும்ப ரிட்டர்ன் போயிடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடிகாரம் வந்து வீட்டுக்குள்ளே நுழையும் போது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு கெட்ட வாடை அடிக்கிற மாதிரி ஒரு வாசனை வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால் என்ன பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து குட் வைப்ரேஷன் அந்த வரா மாதிரி எப்பவுமே வந்து வாசனை பூக்கள், இந்த வாசனை ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ண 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 அந்த பேட் வைப்ரேஷன், அந்த பேட் ஸ்மெல் வந்து வீட்டில் இருக்காது. அதாவது வீடை சுத்தமாக வச்சாவே ஏங்க பேட் ஸ்மெல் வரப்போகுது. அடுத்து எப்போ பார்த்தாலும் துணி வந்து துணி கூடையில் இருக்கிறது, இல்லை துவைச்ச துணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹாலில் போட்டு வைக்கிறது, இல்லை சேரில் போட்டு வைக்கிறது. சேர் எதுக்கு? உட்கார்றதுக்கு தான் சேரு. ஆனால் அதாவது அழுக்கு துணியும் சேரில் தான் போடுவீங்க, துவைச்சி எடுத்துன்னு வந்த துணியும் சேரில் தான் போடுவீங்க. அதை எடுத்து மடித்து வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதும் கிடையாது. மடித்து வைக்காம என்ன பண்ணுறது, அப்படியே சேரில் இருக்கும்போது அதை எடுத்து எடுத்துட்டு போகணுன்னும் போது அப்படி அப்படி அப்படியே போயிடுறது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்ஸ், ஸ்கூல் பசங்க சாக்ஸை கழட்டினாலும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்து சாக்ஸ் கழட்டினாலும் சரி, அங்கங்கே அங்கங்கே போட்டு வச்சிடுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாமல் சாக்ஸு கழட்டினா எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். அதே மாதிரி ஸ்லிப்பர் எங்கெங்கேயோ போட்டுறது, ஸ்லிப்பர் ஸ்டாண்டு பக்கத்துல தொடப்பத்தை வைக்கிறது. தொடப்பன்றது வந்து லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதை வந்து எப்பவுமே ஸ்லிப்பர் ஸ்டாண்டு பக்கத்துல வைக்காதீங்க. தொடப்பம் தனியா, ஸ்லிப்பர் ஸ்டாண்டு தனியா கண்டிப்பா இருக்கணும். அடுத்த விஷயம் என்னங்க, கிச்சன் தான். கிச்சன்ல எப்ப பார்த்தாலும் சிங்கில் இருந்துகிட்டே இருக்கும் பாத்திரம். சிங்கில் பாத்திரம் இருந்தா என்ன விஷயம், கடன் இருந்துட்டே இருக்குங்க. சிங்கில் எந்த அளவுக்கு பாத்திரம் அதிகமா சேருதோ அந்த அளவுக்கு கடன் சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால எப்பவுமே வந்து சிங்கில் பாத்திரம் இல்லாம பாத்துக்கங்க, கிளீனா எடுத்து வச்சு வைங்க. அதே மாதிரி அந்த அந்த அள்ளிங்கன்னா அந்த சாதங்க இது அது இதுன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல போட்டு அதை மூடி வச்சிடுறது. அது ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அது எடுத்து ஒரு கவர்ல போட்டு குப்பை வண்டி வரும்போது போட்டுடலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணங்களும் இருக்கிறது இல்லை. அது பாட்டுன்னு இருக்கும், அது பாட்டுன்னு ஸ்மெல் வந்துட்டே இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ நான்வெஜ்லாம் செஞ்சீங்கன்னா கூட அதை எடுத்து எடுத்து அப்படி அப்படியே போடும்போது அந்த கிச்சனில் அந்த பேட் வைப்ரேஷன், அந்த கெட்ட வாடைன்றது வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கெட்ட வாடை அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து ஒரு பேட் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளவே தானாக உருவாகும். நீங்கள் ஒன்றா பாருங்க, கோயிலுக்கு போகும்போது கோயிலில் போயிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டே இருக்கும்போது அந்த வாசனை, அந்த பூ வாசனை, அந்த சந்தன வாசனை, அந்த திருநூறு வாசனை, இதுக்கெல்லாம் வந்து அந்த மைண்ட் வந்து அப்படியே நம்மளை வந்து ஒரு அமைதிப்படுத்தும். ஆனால் வீட்டுக்கு வந்து இந்த கெட்ட வாடைகள் இந்த நாத்தத்தில் உட்காந்துக்கும் போது என்ன ஆகும், நமக்கு பேட் வைப்ரேஷன் தான் வரும். அப்புறம் எப்படி நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லைன்னா நீங்க உங்க வீட்டுக்குள்ள மூதேவியை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, எங்க நிம்மதி கிடைக்கும்? அதனால எப்பவுமே வந்து வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிச்சன்ல பாத்தீங்கன்னா இந்த நைட்டியை கட் பண்ணி வச்சுக்கிறது, ஹஸ்பண்டுடைய பேண்ட்டை கட் பண்ணி கைப்பிடி துணியா வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அதை பண்ண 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 கெட்ட வைப்ரேஷன் தான் வரும். ஏன்னா இப்போ நீங்க ஒரு அவங்களுடைய துணியை எடுத்து நீங்க ஒரு பாத்திரம் பிடிக்கும் போது நெருப்பு பட்டுடுச்சுன்னா அது வந்து தரித்திரம்னு சொல்லுவோம். ஸோ வந்து ஒரு துணியில நெருப்பு படும் போது அது கண்டிப்பா தரித்திரம் தான். அது யாருடைய துணியா இருக்கும் போது அவங்களுக்கு அதனுடைய அந்த வைப்ரேஷன் காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனாலதான் சொல்றேன், அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ண துணிங்களை போடாம அதுக்குன்னு கைக்குட்டை இருக்கு, அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. அந்த டவல் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து உங்களை விட்டு விலகும். பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா விலக ஆரம்பிக்கிறத நீங்களே கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இந்த நல்ல பிளானட் வரங்க, மரமோ செடியோ ஏதாவது ஒன்று வளர்த்துட்டுருங்க.
கண்டிப்பா துளசி செடி வச்சிருங்க. துளசி செடி வைக்கும் போது அதுல டெய்லியும் தண்ணி ஊற்றி அதுல விளக்கேத்தி வச்சு உங்களை வேண்டுதல் வைக்கும் போது கண்டிப்பா என்ன மாதிரியான வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும். அந்த ஒரு வைப்ரேஷன் என்றது வந்து இல்லாம இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தான் வந்து நான் சாமி கும்பிடுவேன், மற்ற நாள் சாமி கும்பிட மாட்டேன். அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் பாத்தீங்கன்னா அப்படி இது அது அதுன்னு போட்டோஸ் வச்சு பூ வச்சு அப்படி அப்படின்னு அலங்காரம் பண்றாங்க. மற்ற நாள் பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு கூட ஏற்ற மாட்டாங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. டெய்லியும் காலையில இல்லைன்னா ஈவினிங் ரெண்டு வேளையில ஏதாவது ஒரு வேளையாவது விளக்கேத்தி வச்சு வேண்டுதல் வைங்க, கண்டிப்பா நடக்குங்க. நீங்க இதெல்லாம் பண்ண பண்ணதான் லட்சுமி உங்க வீட்டுக்கு வாசம் செய்வாங்க. அதெல்லாம் பண்ணாம இருந்தா எப்படி லட்சுமி தேவி வாசம் செய்வாங்க? ஸோ அதனால விளக்கேத்தி வைங்க. காலையில இல்லைன்னா சாயந்தரம் ரெண்டு வேளையில ஏதாவது ஒரு வேலையாவது விளக்கேத்துற பழக்கத்தை கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஏற்றும் போது அந்த விளக்கு, அந்த வெளிச்சம், அந்த சுடர் எரிய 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 வீட்டில் இருக்கிற அந்த வைப்ரேஷன், பேட் வைப்ரேஷன் எரிஞ்சு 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 நாசமா போகும். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்க வீட்டில் நீங்க மாத்திக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேட் வைப்ரேஷன் போயிட்டு அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். தெய்வ சக்தியும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டாவே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முதல்ல வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்க பாருங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கெட்ட வார்த்தைகளெல்லாம் உபயோகிக்காம நல்ல வார்த்தைகளை உபயோகிங்க. அதே மாதிரி எப்பவுமே வந்து சாமி பாட்டு, ஏதாவது ஒரு சாமி பாட்டு, கந்த சஷ்டி கவசம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள், இல்லை லலிதா சகஸ்ரநாமம், இதெல்லாம் வந்து வீட்டில் போட்டு விடுங்க. அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது உங்கள் வீட்டில் போட்டு விடுங்க. அந்த வைப்ரேஷன், அந்த மந்திர ஒலி வந்து வீட்டில் ஒலிக்க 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 என்ன மாதிரியான கெட்ட விஷயங்கள் வீட்டில் இருந்தாலும் அது உங்களை விட்டு போயிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாம்பிராணி போடுங்க. சாம்பிராணி போடுறதுன்னா என்ன, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாக்கி அங்கங்க காட்டுறது கிடையாது. அதாவது இந்த இங்க கொட்டாங்குச்சி இருக்கு பாருங்க, அதாவது தேங்காய் ஓடு, அந்த தேங்காய் ஓடை வந்து நீங்க நெருப்புல காட்டி வச்சுட்டு நீங்க சாம்பிராணி தூபம் போடுங்க. சாம்பிராணி தூபம் போடும்போது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள் வீட்டில் இருந்தாலும் அது வீட்டை விட்டு அகண்டு போகும்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்ப சாம்பிராணி போட்டுட்டு வெறும் பூஜை அறையில மட்டும்தான் காட்டணுமா அப்படின்னா கிடையாது. பூஜை அறையில மட்டும் இல்லைங்க, ரூம்லயும் காட்டணும், அதே மாதிரி கிச்சன்ல காட்டணும், கிச்சன்ல நீங்க குப்பை கூட வைக்கிற இடத்துலயும் காட்டணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல கூட காட்டணும். ஆனா இதை சில பேர் செய்யறதே கிடையாது. பாத்ரூம்ல யாராவது சாம்பிராணி புகை போடுவாங்களான்னு நினைக்கிறாங்க. பாத்ரூம்ல தாங்க பேட் வைப்ரேஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாகுது. எந்த ஒரு கெட்ட சக்தி வந்தாலும் அங்கதான் போய் வந்து குடிபெயருது. ஸோ அதனால கம்பல்சரி பாத்ரூம்ல சாம்பிராணி புகை காட்டியே ஆகணும். நீங்க காட்ட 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 பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற எந்த விதமான கெட்டங்கள், கெட்ட சக்திகள், கெட்ட வைப்ரேஷன் எது இருந்தாலுமே உங்க வீட்டை விட்டு விலகி போயிடும், நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த விஷயங்கள் பண்ணி பாருங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பீங்க. அந்த டிப்ரெஷன், டென்ஷன், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும்.